திரு லட்சுமி சீரியல்லேருந்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விசேஷத்துலேயும் ஒவ்வொரு ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. திரு எப்படி லட்சுமி திரும்ப பார்க்கறது, லட்சுமியை பார்க்காம இருக்க முடியலையே, லட்சுமிக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோமா, ஊர்க்காரங்க எல்லாரும் நம்மளை நம்பி இல்லவா லட்சுமியை அனுப்பிச்சி வச்சாங்க, லட்சுமி ஏன்டா இப்படி பண்ணான்னு தெரியல, ஆனால் லட்சுமி எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடணும்னு நினச்ச திரு சரி இந்த விஷயத்தை எப்படியாவது திவ்யா கிட்ட சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க. சொன்னாங்களா இல்லையங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமி அவங்க கையால் வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் பாயாசம் வச்சு கொடுக்குறாங்க. அதை மயில் கொண்டு போய் நம்ம திருவுக்கும் கொடுக்குறாங்க. திரு குடிச்சு பார்த்துட்டு எனக்கு இன்னொரு கப்பு வேணும்னு கேட்குறாங்க. ஆசையாக கேட்டதை கேட்டு மயில் வாகனம் ஓடி வந்ததும் லட்சுமி நீ வசமாக மாட்டிக்கிட்டீங்கிறாங்க. இதை கேட்டதும் லட்சுமி பதட்டப்படுறாங்க. ஐயோ அண்ணா என்னன்னா நான் எண்ணெய் ஊற்றி வச்சது காஞ்சனாக்காவுக்கோ இல்லை கவிதாக்காவுக்கோ தெரிஞ்சு போச்சாங்கிறாங்க. அது இல்லை லட்சுமி, நீ வச்ச பாயாசம் நம்ம அபிராமி அம்மா பையன் திருவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்னொரு கப்பு கேட்குறாங்க கொடுங்குறாங்க. அப்படியா, ஐயோ நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன், எனக்காக வச்சிருக்கிறேன் கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியா சரி, இல்லைன்னா வேற ஒன்று வச்சு கொடுத்துக்கலாமாங்கிறாங்க மயில். இல்லை இல்லை பரவாயில்ல கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி டம்ளரில் ஊற்றி கொடுக்குறாங்க. அப்போ மயில் சொல்கிறாரு, இதை பாரு லட்சுமி, என்னை வேற காஞ்சனாக்கா அவசரமாக கூப்பிட்டுருக்காங்க, அவங்க கூப்பிட்ட நேரத்துக்கு போகலைன்னா என்னை திட்டுவாங்க, அதனால நீயே கொண்டு போய் கொடுத்துரு, திருவோட ரூம் உனக்கு தெரியுமல்லங்கிறாங்க. சரின்னு நான் அவர் இதுக்கு முன்னாடி முன்ன பண்ண பார்த்ததில்ல, எப்படி நான் போய் பேசுவேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் நீ போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திருவை பார்க்கறக்காக லட்சுமி பாயசம் எடுத்துட்டு போறாங்க. அந்த நேரம் பார்த்து திருவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. மயிலும் லட்சுமியும் பேசிட்டு இருக்கும்போது அப்ப திரு ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில வர்றாங்க. வெளியில வந்த திருவை திவ்யா கூப்பிட்றாங்க. திரு நீ எங்கே வெளியிலேயே கிளம்புறேங்கிறாங்க. ஆமாம் நான் ஒரு முக்கியமான வேலையை போகிறேங்கிறாங்க. நானும் ஒரு முக்கியமான வேலையை தான் வர்றேன், எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்குது, என்னை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்குறியாங்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லி திவ்யாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. திரு திவ்யா ரெண்டு பேரும் போகலான்னு கிளம்பும்போது அப்போ மாடியில் தான் திரு இருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு லட்சுமி பாயாசத்தோடு போகிறாங்க. எங்கே உள்ளே வரலாமான்னு கேட்குறாங்க. எதுவும் பேசாமல் இருக்கும். சரி உள்ளதான் இருப்பார், நம்ம கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு லட்சுமி உள்ளே போகிறாங்க. போய் பாயாசத்தை வச்சுட்டு திரும்ப பார்க்கும்போது திவ்யாவுக்கும் திருவுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கிற நிச்சயதார்த்த பத்திரிக்கை இருக்குது. இந்த பத்திரிக்கை அன்னைக்கு தான் நம்ம பார்க்க முடியல, இப்போவாது பார்க்கலான்னு சொல்லி அதை ஆசையை எடுக்கிறாங்க. பத்திரிக்கை எடுத்தால் அதுக்கு அடியில் செயின் இருக்குது. அந்த செயினை பார்த்ததும் அப்படியே லட்சுமி சந்தோஷத்தில், இது எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த செயினாச்சே, அட என்னை காப்பாத்துன அபிராமி அம்மா பையன்கிட்ட தான் இந்த செயின் இருக்கா, சரி திவ்யா அக்கா கிட்ட சொல்லி இந்த செயினை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த செயினை அங்கேயே வச்சுட்டு பத்திரிக்கையை பார்க்காமலே வச்சுட்டு வந்துடுறாங்க லட்சுமி. பாயாசம் கேட்டாங்கன்னு சொன்னாங்க, ஆனால் அவர் காணுமே அப்படின்னு சொல்லி திரும்பவும் பாயாசத்தோடு வந்துட்டு இருக்கும்போது திவ்யாவும் திருவும் ரெண்டு பேரும் காரில் போகிறத பார்க்குறாங்க லட்சுமி. அடடா பாயாசம் எடுத்துட்டு போகிறதுக்குள்ளேயே ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்களே, சரி வருவார்ல வந்ததுக்கப்புறம் கொடுத்துக்கலான்னு திரும்ப கொண்டு போய் அந்த பாயாசத்தை பத்திரமா வச்சிடுறாங்க. திருவுக்கு அந்த அதிகாரி ஃபோன் பண்ணுறாங்க. சார் நாங்கள் தப்பாக தகவல் சொல்லிட்டோம், கடற்கரையோரம் கிடக்கிற பொண்ணு அது உங்கள் ஒய்ஃப் இல்லைங்கிறாங்க. இதை கேட்டு திரு, ஓ அப்படியா, நான் கூட அந்த பொண்ணு தானோன்னு நினச்சிட்டேங்கிறாங்க. அது இல்லை சார், எங்கள் ஆளுங்க அவங்க யாருன்னு தெரியாமல் தப்பாக தகவல் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லிட்டு திவ்யாவை கூட்டிகிட்டு போன திரு, திவ்யா நீ ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு சொன்னீங்களே, இந்த கடையில் வாங்கிக்கலாமாங்கிறாங்க.
திவ்யா.
திவ்யாவும் இந்த கடையில் இருக்கும் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தா திரு கேட்குறாங்க, என்னது கோன் மாதிரி இருக்கு, இதெல்லாம் உனக்கு பிடிக்குமாங்கிறாங்க. எனக்கு பிடிக்காது, மகாவுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவள் மருதாணி தான் கேட்டான், நம்ம வீட்டில் மருதாணி இல்லையா, அதனால தான் சரி கோன் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், ஃபங்க்ஷனுக்கு அவள் வச்சுக்குவல்ல ஆசைப்படுறா, அதனால சரி வாங்கினேங்கிறாங்க. இதை கேட்ட திருவும் அப்படியா, ஆமாம் மகானா உனக்கு ரொம்ப பிடிக்குமா, அவள் கேட்டதெல்லாம் நீ வாங்கி கொடுக்குறேங்கிறாங்க. ஆமாம் எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக திருவை பார்த்து ரெண்டு பொண்ணுங்க ரசிக்கிறாங்க. அவங்க ரசித்து பேசுனது திவ்யா காதில் விழுந்துருது. திவ்யா இரு திரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமா வந்ததும் அந்த பொண்ணுங்களில் ஒருத்தியை போட்டு பலார்னு அரைஞ்சிட்டு அவங்க பாட்டுக்கு பேசாமல் போகிறாங்க. அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் இது தேவையில்லாத வேலை, அவ புருஷனை நீ ஏண்டி ரசிச்சா அப்படின்னு ஒருத்திக்கு ஒருத்தி சண்டை போட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. திவ்யா கோவத்தோட வந்து திருக்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா திரு, நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது யாரோ ஒருத்தி உன்னை எப்படி ரசிக்கிறான்னு, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அது என் காது பட உன்னை ரசிக்கும் போது நான் சும்மா இருப்பேனாங்கிறாங்க. என்ன திவ்யா, ரோட்ல போறவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க, இதுக்கு போய் நீ ஏன் தேவையில்லாத வழியை வம்பு இழுத்துட்டு வரேங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை திரு, எனக்கு சொந்தமாக போகிற பொருளை யாரும் ரசிக்கக்கூடாது, அது நான் மட்டும்தான் ரசிக்கணும். சரி, யாராவது என்னை தாண்டி உன்னை ரசிச்சாங்க அவ்வளவுதான், அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க திவ்யா. இதை கேட்ட திரு, என் மேலே உனக்கு அவ்வளவு அன்பு காதல் இருக்காங்கிறாங்க. இல்லையா பின்ன, நீ தான் என்னோட மாமா பையன், நான் தான் உன் அத்தை பொண்ணுன்னு தெரியாமையே நம்மளுக்குள்ளே ஏற்பட்ட உறவு பார்த்தியா, இந்த காதல் தான் புனிதமானது, இதுக்குள்ளே யார் இடையில வந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க திவ்யா. அப்பா என் மேலே எவ்வளவு இவ்வளவு காதலோடு இருக்காளே, ஆனால் லட்சுமிக்கு எனக்கு நடந்த கல்யாணம் மட்டும் இவளுக்கு தெரிஞ்சது என்னதான் முடிவெடுப்பாளோன்னு நினச்சி கூட பார்க்க முடியலையே. இந்த விஷயத்தை பற்றி நானே இவகிட்ட சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தா, ஆனால் இவ நடந்துக்கிறத பார்த்தா கண்டிப்பாக இதை பற்றி சொல்லி பெரிய பிரச்சனை ஆகிடும். சரி அது தெரியும் போது தெரியட்டும், இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு நினச்ச திரு லட்சுமியவே நினச்சிட்டு வராங்க. பாவம் அந்த பொண்ணு எங்கே இருக்காளோ எப்படி இருக்காளோ தெரியலையே. ஊர்க்காரங்க எல்லாரும் என்ன நம்பி அனுப்பி வச்சாங்க, அவளும் இந்த ஊருக்கு புதுசு, அப்பாவி. நான் பழகுன வரைக்கும் லட்சுமி ரொம்ப யதார்த்தமான பொண்ணு, நல்ல பொண்ணு. ஆனால் அவள் எங்கே எப்படி இருக்கான்னு தெரியலையே, எப்படியாவது தெரிஞ்சுக்கணும். இன்ஸ்பெக்டர் கிட்ட தான் சொல்லி வச்சாச்சல்ல, கூடிய சீக்கிரம் தேடி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. லட்சுமி அப்பாவி பொண்ணு, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு கிடைச்சிடணும்னு நினச்சிட்டு வராங்க திரு. வீட்டில் கவிதா ஒரே டென்ஷனாக இருக்காங்க. திருக்கிட்ட இவ்வளவு நாளாக நம்ம பிளான் போட்டு அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்தோம், இதை கௌதம் கிட்ட சொல்லி கௌதம் நானும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக கொண்டாடலான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் என்னோட ஆசையில் யாரோ மண்ணள்ளி போட்டாங்க, எவ்வளவு நாளாக போட்டு வச்சிருந்த திட்டம் ஒரே நொடியில் இப்படி காத்தா பறந்துருச்சு அப்படின்னு கவிதா கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது கௌதம் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன கவிதா ரெடி ஆயிட்டியாங்கிறாங்க. அப்போ தான் கவிதா நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட கௌதம் டென்ஷன் ஆகுறாங்க. என்ன கவிதா அதை கூட ஒழுங்காக பார்த்து கொண்டு வர முடியாதா, பார்த்து நடக்க வேண்டியதானுங்கிறாங்க. இதை கேட்ட கவிதாவும் நான் என்ன செய்யட்டும், எனக்கே தெரியாமல் நான் விழுந்துட்டேன். இவ்வளவு நாளாக நான் போட்டு வச்ச திட்டம் ஒரு நொடியில் ஒரே செகண்டில் எல்லாம் காணாமல் கரைஞ்சு போச்சு தெரியுமா, எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குன்னு சொல்லி அழுகுறாங்க கவிதா. சரி விடு, இந்த மாதிரி ஒரு நல்ல சான்ஸ் மறுபடியும் கிடைக்காமலா போயிடும், பார்த்துக்கலாங்கிறாங்க. இல்லைங்க இருந்தாலும் திரு மறுபேச்சு இல்லாமல் என் மேலே நம்பிக்கையில தான் அவன் கையெழுத்து போட்டு கொடுத்தான். ஒரே செகண்டில் நானும் கோடீஸ்வரி ஆயிட்டேங்கிற சந்தோஷத்தில் இருந்தேன். நான் உங்ககிட்ட சொல்லலான்னு நான் வரும்போது அந்த தினேஷ் எப்படியோ கண்டுபிடிச்சு மோப்பம் பிடிச்சி என்கிட்ட வந்து ஏதோ சொல்லி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இவங்கிட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு நானும் அப்படி தெனாவிட்டா தான் வந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் ஜெயிச்சிட்டேங்கிற நம்பிக்கையில் வரும்போது என்னோட நம்பிக்கையெல்லாம் இப்படி சுக்குநூறாக உடஞ்சிருச்சு.
என்ன செய்யட்டும், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குதுங்கிறாங்க கவிதா. கவிதா நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, ஏதோ ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடியே நான் உன்னை பார்க்கணும், நீ வாங்குறாங்க. ஆமாங்க, உங்களை நேரில் பார்த்து பேசினா தான் எனக்கு ஆறுதலாக இருக்கும், நான் வரேன்னு சொல்லிட்டு கவிதா கௌதமை பார்க்கறதுக்காக போகிறாங்க. தினேஷ்க்கு சந்தேகமாகவே இருக்குது, கவிதாவோட நடவடிக்கையே சரியில்லையே, அந்த ஃபைலில் ஏதோ கையெழுத்து வாங்கிட்டு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா, யாருக்கிட்டயோ ஃபோனில் பேசி சரியான கொண்டாட்டமாக பேசிகிட்டு இருந்தா, இப்போ என்னடானா ஃபைலெல்லாம் இப்படி காற்றுல பறந்துருச்சு தண்ணியில் நனைஞ்சிருச்சுன்னு கவலைப்படுறாங்களே, இவங்க ஒன்றும் பிஸ்னஸில் லாஸ் ஆனாலோ இல்லை லாபம் வந்தாலோ அப்படி ஒன்றும் நஷ்டப்பட்டுக்கக்கூடிய ஆள் கிடையாது. திருவுக்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னு சந்தோஷமாக ஃபோனில் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான் ஃபைலில் கையெழுத்து வாங்கினாங்கன்னு திருவு கேட்டாலும் திருவும் அது ஆஃபீஸ் ஃபைல்னு சொல்லிட்டான். ஆனால் இது என்னங்கிறத கவிதாவுக்கு தான் தெரியும். அதில் ஏதோ ஒரு பித்தலாட்டம் இருக்குதுங்கிறத தெரிஞ்சு போச்சு. ஆனால் அது கடவுளாக பார்த்து இவளுக்கு சரியான தண்டனை தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைல் அப்படியே காற்றுல பறந்து தண்ணியில் நனைஞ்சதும் இவங்க முகமே வாடி போச்சு. ஏதோ நிறைய பறி கொடுத்த மாதிரியெல்லாம் சோகமாக உட்காந்துருக்காங்க. இப்போ யாரை சந்திக்க போகிறாங்கன்னு நாமளும் பின்னாடியே போய் பார்க்கணுன்னு நினச்ச தினேஷ் கவிதா எங்கே போகிறாங்கன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கவிதா கௌதமை பார்க்க போன விஷயம் தெரிஞ்சதும் தினேஷ் வீட்டுக்கு வந்து யோசிக்கிறாங்க. ஆமாம், திருக்கிட்ட கையெழுத்து வாங்கினா திரும்ப இப்போ எதுக்கு அவனை போய் பார்த்துட்டு இருக்கா, ஓ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள மறுபடியும் தொடர்பு இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த தினேஷ் அப்போ காவேரி வந்து பார்த்துக்கிறாங்க. காவேரி பார்த்துட்டு என்னங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நான் கம்பெனியில் புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன்ல, அந்த கம்பெனி விஷயமா தான் உங்கள் அக்கா கிட்ட கேட்டேன், ஆனால் என்னை கொஞ்சம் கூட மதிக்காமல் பதில் சொல்லிட்டு போகிறாங்கங்கிறாங்க. இதை கேட்ட காவேரியும் ஆமாம், உங்களுக்குன்னு எந்த ஒரு மதிப்புமே இல்லை, நீங்கள் நாளும் கொஞ்சமாக அந்த கம்பெனியில் நிலையான இடத்துல வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் திரு உங்களை நம்பிடுவான், பொறுப்புகளையும் உங்ககிட்ட கொடுப்பான், நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் அங்கே நியாயமாக நம்பிக்கையோடு நடந்துக்கோங்கன்னு சொல்லி புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தினேஷ், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் காவேரி, இருந்தாலும் உங்கள் அக்காவை மீறி அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது போல இருக்கே, உங்கள் அக்கா எதுலையோ ஒன்றில் கையெழுத்து வாங்கினாங்க, என்ன ஏதுன்னு கேட்டேன், ஆனால் திருவும் உண்மையை சொல்லலை, உங்கள் அக்காவும் உண்மையை சொல்லலை, ஆனால் அது கடவுளாக பார்த்து உங்கள் அக்காவுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், உங்கள் அக்கா கவிதா அந்த கௌதமை பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்கிறாங்க. இதை கேட்ட காவேரி, என்னங்க சொல்கிறீங்க, இங்கே பாருங்க, தப்பு தப்பாக பேசாதீங்க, எங்கள் அக்கா அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாதுங்கிறாங்க. ஆமாம்மா, எப்போ என்ன நம்பியிருக்கீங்க, நான் சொன்னா தான் நீங்கள் யாரும் நம்புறது இல்லையேங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் நடந்துக்கிற விதம் அப்படி, அதனால தான் சொல்கிறேன், நம்பிக்கையோட நாணயத்தோடு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அண்ணன் பையன் திரு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கொடுத்து அந்த இடத்துல உட்கார வைப்பான், அந்த கம்பெனி பொறுப்பையும் நீங்கள் எடுத்து நடத்தலாம், நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, எங்கள் அக்கா கவிதாவை கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க காவேரி. அதை எப்படி கண்டுக்காமல் விட முடியும், கவிதா செய்கிறதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சிருந்தோம் நான் விடுவேனா, இருக்கட்டும், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் என்கிட்ட வசமாக சிக்குவல்ல, அன்னைக்கு திருக்கிட்ட போட்டு கொடுத்துட்றேன்னு நினச்சிட்டு இருக்காங்க தினேஷ். திரு யோசிச்சுட்டே இருக்காங்க, லட்சுமி கழுத்தில் நம்ம தாலி கட்டிட்டோம், லட்சுமி இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாள் வந்து நின்னானா நான் அவளுக்கு என்ன பதில் சொல்லுவேன், நம்ம திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ கூட சேர்ந்து வாழும்போது லட்சுமி வந்து பார்த்தான்னா அவள் மனசு என்ன பாடுபடும், பாவம், லட்சுமிக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாது, இந்த விஷயத்தை நம்ம எப்படியாவது நம்ம அம்மா கிட்டையாவது சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க திரு. அம்மா கிட்ட சொல்லி ஒருவேளை இந்த திவ்யா நம்மளை ஏமாத்திட்டாளேன்னு சொல்லி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டா என்ன செய்யறதுன்னு நினைச்ச திரு அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, அம்மா ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவங்க, அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொன்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க, வேண்டாம். திவ்யா கிட்ட சொல்லலான்னு பார்த்தாலும் திவ்யா யாரோ ஒரு பொண்ணு என்னை பத்தி ரசிச்சு பேசுனதையே தாங்க முடியாத திவ்யா, நான் ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்கேன்னு தெரிஞ்சா நிச்சயமா பெரிய ஆர்ப்பாட்டம் தான் பண்ணுவா, அதுக்கப்புறம் வாழ்க்கையே நிம்மதி இல்லாம போயிடும், என்ன செய்யலாம், யார்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம்னு நினைச்சு குழப்பத்தோடு இருக்கும்போது அங்க மயில் வராங்க.
என்ன
என்ன திரு, பாயாசம் கேட்டியேன்னு நான் போய் லட்சுமி கிட்ட கேட்டேன்.
நீ
லட்சுமி அது குடிக்கிறதுக்காக வச்சிருந்த பாயாசத்தை கொண்டு வந்தது. கொண்டு வந்து பார்க்கும்போது நீ திவ்யா கூட சேர்ந்து எங்கேயோ வெளியில போயிட்டு தான் வந்து சொல்லுச்சு. அப்படியா, இந்தா மறுபடியும் உனக்கு பாயாசம் எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தா குடிங்கிறாங்க. அந்த பாயாசத்தை பார்த்த திரு அப்போ மனசுல சந்தோஷம் இருந்தது. இப்போ லட்சுமியை நினைச்சு மனசு குழப்பமாகவும் சங்கடமாகவும் இருக்கு. எனக்கு இப்போ பாயாசம் வேண்டாங்கிறாங்க திரு. இதை கேட்ட மயில், என்ன திரு, உனக்காகவே லட்சுமி வச்சிட்டு இருந்தது தெரியுமா, அதுக்காகவாவது நீ குடி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஆமா லட்சுமி லட்சுமிங்கிற நான் இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லையேங்கிறாங்க. நம்ம வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணு ரொம்ப அமைதியாக நல்ல டைப்பு, நம்ம திவ்யாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்கிறாங்க. அப்போ தான் திருவுக்கு லட்சுமியை பார்க்கணுங்கிற ஒரு ஆவல் ஆசை வருது. சரி, நான் இது வரைக்கும் இன்னும் நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணை பார்க்கவே இல்லை, அம்மாவை பார்த்துக்கு வந்த பொண்ணை நான் இன்னும் பார்க்காதது என்னோட தப்பு தான், சரி நான் இப்போ போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு திரு.
அம்மா
அப்படியா, நீ இன்னும் லட்சுமியை பார்க்கவே இல்லையா, சரி வா திரு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி மயில் திருவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே திவ்யா வர்றாங்க. என்ன திரு எங்கே கிளம்பிட்டேங்கிறாங்க. இல்லை, நம்ம வீட்டில் வேலை செய்யுமா அந்த லட்சுமி, அந்த பொண்ணுக்கிட்ட அவள் வச்ச பாயாசம் நல்லா இருக்குன்னு நான் சொல்லிட்டு வரலான்ட்டு போகிறாங்க. அப்போ தான் காஞ்சனா வராங்க. இதெல்லாமா வேலைக்காரிக்கிட்ட சொல்லணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சரி ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சு, ரெடி ஆகுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திருவும் ஆமாம்மா ஃபங்க்ஷன் இருக்குல்ல, சரி நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன், திவ்யா நீயும் போய் ரெடி ஆகுன்னு சொல்லிட்டு திரு அவங்க ரூமுக்கு திரும்பவும் வந்துடுறாங்க.
சரி
அப்போ மயில் பார்த்துட்டு கரெக்டான நேரத்தில் ஃபங்க்ஷன் நடக்கும், அந்த நேரத்துக்குள்ளேயே நம்ம எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அதையும் நம்ம எல்லாரும் வேடிக்கை பார்க்கலாம்னு நினச்சிட்டு லட்சுமி கிட்ட ஓடி வந்து விஷயத்த சொல்கிறாங்க மயில். லட்சுமி லட்சுமி இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிடலாம், நம்ம திவ்யா வந்து திருவை பார்ப்பாங்க, அதுவும் சல்லடையில் பார்க்குற விசேஷம் இருக்குது, அந்த சடங்குல நம்மளும் கலந்துக்கலாம், நம்ம ஓரமாக நின்று பார்க்கலாங்கிறாங்க. இது கேட்டு லட்சுமி பயப்படுறாங்க. ஐயோ காஞ்சனக்கா இருப்பாங்க, அந்த காஞ்சனக்கா அங்கே இருக்கும்போது நான் அங்கே வந்தேன் அவ்வளவுதான், என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கன்னு, நான் வரலன்னு அப்படிங்கிறாங்க. இதை பார் லட்சுமி, இப்படியெல்லாம் நீ பார்த்து பார்த்து பயந்துட்டு இருக்க வேண்டாம், நம்ம என்ன உள்ளே போய் நிற்க போகிறோம், ஏதோ ஒரு ஓரமாக நின்று இந்த சடங்கு விசேஷங்களெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம், அவ்வளவுதான், நாமெல்லாம் போய் கலந்துக்க போகிறோங்கிறாங்க. லட்சுமியும் சரின்னு நீங்கள் சொல்கிறதும் ஒரு வகையில் சரிதான், அபிராமி அம்மாவை என்ன செய்ய போகிறாங்களோ, அபிராமி அம்மா ஓரமாக நிற்பாங்க, அவங்களோட ஒன்றா ஆறுதலாக நிற்கலான்னு நினச்ச லட்சுமி அவசர அவசரமாக சமையல் வேலையெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே திவ்யா வர்றாங்க. லட்சுமி நான் உனக்காக மெகந்தி வாங்கிட்டு வந்திருக்கேன், வா சீக்கிரம் நீயும் போட்டுக்கலாங்கிறாங்க. ஐயோ அக்கா சமையல் வேலை இருக்கே, நான் எப்படி வரட்டுங்கிறாங்க. பரவாயில்ல வாடி, ஒரு கைக்கு மட்டும் வச்சுட்டு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா லட்சுமியை கூட்டிகிட்டு போய் கைக்கு மெகந்தி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ லட்சுமி கேட்குறாங்க, என்ன திவ்யாக்கா இன்னைக்கு உங்களுக்கு தானே ஃபங்க்ஷன், நீங்கள் தான் அலங்காரத்தோடு இருக்கணும், நீங்கள் என்னடானா நான் தான் மணப்பொண்ணு மாதிரி என் கைக்கெல்லாம் நீங்கள் மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கிறாங்க லட்சுமி. இதை கேட்ட திவ்யா சிரிக்கிறாங்க. இதை பாரு, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, உனக்காகத்தான் நான் வாங்கிட்டு வந்தேன், இதெல்லாம் வச்சுக்கிட்டா நீ ரொம்ப சந்தோஷப்படுவீல்ல, நீ மருதாணி வேணும்னு கேட்ட, மருதாணி இந்த ஊரில் கிடைக்கல, அதனால தான் மெஹந்தி வாங்கிட்டு வந்தேன், இந்தா நீ போட்டுக்கோ, இப்போதைக்கு ஒரு கைக்கு வச்சு விட்ற, அப்புறமா நீ போட்டுக்கலாங்கிறாங்க. அக்கா எனக்கு சமைக்கிற வேலை இருக்கே, நான் அப்புறம் வந்து போட்டுக்கிட்டுமா மீதியேங்கிறாங்க. அப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் காஞ்சனா வராங்க. வந்ததும் பார்த்துட்டு சரியான கோபத்தில், ஏண்டி வீட்டு வேலைக்காரி உனக்கு கைக்கு மருதாணி ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இந்த மருதாணியை தூக்கி அந்த பக்கம் வீசிட்டு கையில் இந்த மருதாணியை களைச்சி விட்டுறாங்க. லட்சுமி கிட்ட ஏன் தான் இப்படி நடந்துக்கிறீங்களோ, இப்படி காட்டு மிராண்டித்தனமாக நடந்துட்டு இருக்கீங்க, லட்சுமி பாவம் ஆசையாக கேட்டா அவளுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன், சரின்ட்டு வச்சு விட்டேன், இது எங்களோட விருப்பம், இதில் ஏன் நீங்கள் வந்து தலையிடுறீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானேன்னு சொல்கிறாங்க திவ்யா. இது கேட்ட காஞ்சனா, பாட்டியாடி உன்னால தான் என் பொண்ணே எனக்கு எதிராக திரும்பி பேசிகிட்டு இருக்கா, இதுக்கு காரணம் யாரு, நீ தானே, என் வீட்டு வேலைக்காரிக்கெல்லாம் கையில் மருதாணி ஒரு கேடா அப்படின்னு சொல்லி திரும்பவும் திட்டிட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு வேண்டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி அங்கிருந்து பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு ஓடுறாங்க. இதை திரு பார்த்துடுறாங்க. ஆமா இந்த பொண்ணு ஏன் அழுதுட்டு போறா அப்படின்னு சொல்லி திவ்யா கிட்ட வந்து கேட்குறாங்க.
திவ்யா
நடந்தது சொல்றாங்க. இதை கேட்ட திரு பரிதாபப்படுறாங்க. சரி லட்சுமியை பார்த்து ஆறுதல் சொல்லாமான்னு சமையல் கட்டுக்கு போயிருக்காங்க திரு. இங்கே தானே வந்தா காணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கவிதா வர்றாங்க. கவிதா காஞ்சனா ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு, என்ன திரு சமையல் கட்டுக்கு எதுக்கு வந்திருக்கீன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணு அழுதுட்டு வந்ததில் அதை பார்க்குறக்காக நான் வந்தேங்கிறாங்க. என்ன வேணும்னாலும் உன் ரூமுக்கு எல்லாம் வரும், நீ இங்கெல்லாம் வரக்கூடாது போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. கவிதாவும் காஞ்சனாவும் இந்த லட்சுமியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே விரட்டியே ஆகணும், இன்னைக்கு நடக்க போகிற சடங்குல இவ கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு லட்சுமியை திரும்பவும் வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. இதை பார், நீ இந்த சமையல் கட்டு விட்டு வெளியே வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. லட்சுமியும் அழுதுகிட்டே சமையல் கட்டில் ஒரு மூலையில் முடங்கி கொண்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு அபிராமி அம்மா வந்து லட்சுமிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.